வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்குறது வந்து China three lychee. இது நம்ம கிளைமேட்டுக்கு காய்க்கிறது. கலர் பார்த்தீங்களா? இந்த அதாவது பிங்க் கலர், இந்த கலரில் தான் வரும். என்ன இருக்குது பார்த்தீங்களா? இது இங்கே வந்து நம்ம நர்சரி கார்டனுக்கு வந்து பூத்து காய் போட்டு பழுத்தது. இன்றைக்கி மார்னிங் கூட நிறைய பறிச்சிருக்கோம். இந்த சைஸ் பிளான்ட்டே வந்து நமக்கு இது காய் போடும். இனி என்ன பார்த்துருங்க, இது இதில் என்ன ஃப்ரூட்டு, ஃப்ரூட்டுக்குள்ளதை எப்படி கட்டி போட்டிருக்கோம். ஆல்ரெடி இது வந்து ஒரு ஒரு சீசனுக்கு முடிஞ்சாச்சு. முடிஞ்சு நெக்ஸ்ட் சீசன் ஃப்ரூட் ஆகி இருக்குது. இது இப்போ பேக் பண்ணி வச்சுருக்கோம். பார்த்தீங்களா? பார்க்க சேம் நம்ம லிச்சியில மாதிரியே தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும். ஆனால் பட் வந்து பழம் வந்து இந்த மாதிரி வரும், இப்படி வரும். இது டேஸ்ட்டு நான் சொ எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்கிறேன். இது பெரிய பிளான்ட், பெரிய கவர் பார்த்தீங்களா? தூக்கலாம் முடியாது, பெரிய கவர். இதெல்லாம் நிறைய காய் காய்ச்சது. இது எல்லாமே பூ வந்தது இருக்கலாம். இதெல்லாம் பூ வந்தது, பூ வந்து முடிஞ்சு அடுத்தாலையும் காய்ச்சிருக்குது. ஸோ இந்த China three lychee வந்து நம்ம கிளைமேட்டுக்கு காய்க்கும். இது வந்து கன்னியாகுமரி, கன்னியாகுமரி ரொம்ப ஹாட்டாக தான் இருக்கும். பார்த்தீங்களா? இது டேஸ்ட்டு நம்ம லிச்சிக்கு இதுக்கு ஏதோ வித்தியாசம் இருக்கும் அப்படி பார்த்துக்கிட்டே அந்த ஃப்ளேவரே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். அது அந்த அந்த மனம், புளிப்போடு சேர்ந்த இனிப்பு, இனிப்பு ரொம்ப ஹையாக இருக்கும். லைட்டாக ஒரு புளிப்பு அந்த லிச்சிக்குள்ளே அந்த இதுதான். சீடு பார்த்தீங்களா? சீடு இந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி லிச்சில் பெரிய பிளான்ட்டு, சின்ன பிளான்ட்டு, இது வந்து மீடியம் சைஸ் பிளான்ட்டு. இப்போ நீங்கள் பார்க்குறதுலாம் நான் இந்த டேஸ்ட் காட்டினது இந்த மீடியம் சைஸ் பிளான்ட். இந்த மாதிரி பிளான்ஸ் எல்லாம் வேணும்னா நம்ம வீடியோவில் உள்ள மூணு வாட்ஸ்அப் நம்பருக்கும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends.